இந்த வாரம் சரிகமப லிட்டில் சாம்ஸில் பி சுசிலம்மா பாடலை பாடி அசத்த போகிறாங்க யோகஸ்ரீ.
காத்திருந்தேன், உன்னை பார்த்திருந்தேன், கண்களும் மூடவில்லை.
சாதாரண பாட்டா நான் இது வந்து அட்டெம்ப்டே பண்ண மாட்டாங்க. அப்படி ஒரு பாட்டு எடுத்துட்டு வந்து ரொம்ப அழகா பாடினேன்.
நெஞ்சம் மறப்பதில்லை.
சுஷீலா அம்மா பாடி வச்சிருக்கிறது தொடக்கூட முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். நீ வந்து தொடர.
கேஏஜி டைல்ஸ் 30% உடன் 1 கோடி ரொக்க பரிசு மற்றும்
பி சுசிலா அவர்களின் பாடலை யாரும் தொடக்கூட முடியாதுன்னு நினச்சோம். ஆனால் நீ அருமையாக பாடுனன்னு யோகஸ்ரீயை பாராட்டினாங்க ஜட்ஜஸ். இது ஒரு அற்புதமான பர்ஃபார்மன்ஸ் இந்த வாரம் அமையும்னு எதிர்பார்க்குறாங்க சரிகமப.